ஆட்டுக்குட்டியும் வாங்கிவிட்டேன். செம்மறி ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டிக்கு அப்போது எங்கள் ஊர் டாக்கீஸில் ஓடிக்கொண்டிருந்த ஆட்டுக்கார அலமேலு, ஜானி இந்த இரண்டு படங்களின் பேரில் எனக்கு வசீகரமாக தெரிந்த ஜானி என்ற பெயரையே வைத்தேன். இருபத்தி நாலு மணி நேரமும் ஜானி ஞாபகம்தான். பள்ளிக்கூடம் முடிந்ததும் ஓட்டமாய் ஓடி பையை தூக்கி எறிந்துவிட்டு ஜானியை அவிழ்த்து கொண்டு கிளம்பி விடுவேன். என் குரல் கேட்டால் அது சிட்டாக பறந்து வரும். எப்போதும் அதனுடன் தான் கிடப்பேன். பாதி ராத்திரியில் என ஜானி குரல் கொடுக்க முழிப்பு வந்து ஓடிப்போய் பார்த்தால் அது என் மேல் விழுந்து புரளும். பிறகு எப்போது தூங்கப் போவேன் என்பது எனக்கே தெரியாது. எங்கள் வீட்டில் ஒரு பசுமாடு இருந்தது. அவள் பெயர் லட்சுமி. லட்சுமியிடம் பால் கறக்கும் முன்பே வீட்டில் கெஞ்சி கூத்தாடி ஜானியை பால் குடிக்க வைத்து விடுவேன். முதன் முதலில் திகைத்த லட்சுமி பிறகு ஜானியை அனுமதித்தாள். பசுவிடம் ஆட்டுக்குட்டியை பால் குடிக்க விடுவதை என் வீட்டில் வினோதமாக பார்த்தார்கள். ஜானி வீடெங்கும் புழுக்கை போட்டு திரிய கடுப்பானவர்கள் போய் தொலைகிறான் என்று என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா நெல்லூர் முக்குள்ள மட்டும் விட்டுறாதடா என்றார்கள். பரவசமாக தலையாட்டினேன். லட்சுமி ஜானிக்கு தலையானாள். அதிகாலை சைக்கிள் எடுப்பேன். ஜானியும் லட்சுமியும் என்னுடன் கிளம்புவார்கள். கண்மாய் பக்கமாய் போய் அவர்களை மேய்த்து திரிய நான் புல்லறுப்பேன். புல்லுக்கட்டு ரெடியானதும் சைக்கிளில் ஏற்றிட்டு குரல் கொடுத்தபடியே விறுவிறுன்னு மிதிப்பேன். நாலு கால் பாய்ச்சலில் ஜானியும் லட்சுமியும் ராஜா காலத்து குதிரை போல என் பின்னாலேயே வருவாங்க. ஆற்றங்கரையில் சைக்கிளை நிறுத்திட்டு தண்ணியில் குளிக்க இறங்குவேன். வைக்கோலை பிரித்தெடுத்து விறுவிறுன்னு அதுங்களுக்கு உடம்பு தேய்ச்சிட்டு நானும் குளிக்க ஆரம்பிப்பேன். தீபாவளி, பொங்கல் அப்படி எந்த விழா வந்தாலும் அவிச்ச கடலை, பணியாரம், தட்டு மிட்டாய் என எல்லாமே அவங்களுக்கு தான் தருவேன். சாப்பாடு போட்டால் கூட தட்டை எடுத்துட்டு அவங்க இருக்க தொழுவத்துக்கு தான் ஓடுவேன். எனக்கு அப்போது வேற எதுலேயும் பெருசாக ஆர்வம்லாம் கிடையாது. லக்ஷ்மியும் ஜானியும் தான் அத்தனை பொழுதுபோக்குமே. ஏதேதோ பேசுவோம். என்னை அடித்து என்னை அடித்து பிரித்தெடுக்கிற வாதியார் ஒரு நாள் இறந்துட்டார். எந்த பாவமும் செய்யாத என்னை அடித்த காரணத்தால் தான் அவர் இறந்துட்டாருன்னு நான் ஜானி கையிலையும் லக்ஷ்மி கையிலையும் போய் சொன்னேன். உடனே குஷியான லக்ஷ்மி நாவால் என்னை நக்கி விட்டுச்சு. ஜானியும் லக்ஷ்மியும் சேர்ந்து அன்னைக்கு நாங்கள் மூணு பேரும் டப்பங்குத்து போட்டோம். அது இன்றைக்கும் நினச்சி பார்த்தாலும் விசித்திரமாக இருக்குது.
அப்படி இருந்தால் கூட நான் பணக்காரனோ பணக்காரனாக ஆகணுன்ற கனவு எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதனால் யாருன்னே தெரியாத ஒரு வியாபாரியை கூட்டிகிட்டு வந்து ஜானியை விற்கிறதுக்கு பேரம் பேசினேன். அவனுக்கு எப்படியாவது என்னை ஏமாற்றி ஜானியை வாங்கிடணும் குறைஞ்ச விலையில அப்படின்னு. ஆனால் எனக்கோ பணக்காரன் ஆகிறதுக்கான அடுத்த படி அது.